ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
5வது வசனம். ஆகாபு ஒபதியாவிடம், நாடெங்கும் சென்று எல்லா நீரூற்றுகளையும் நீரோடைகளையும் பார்ப்போம். ஒருவேளை குதிரைகளுக்கு கழுதைகளுக்கும் உயிர் வாழ தேவையான புல் கிடைக்கலாம். நம்முடைய கால்நடைகளை நாம் இழக்க வேண்டியிராது என்றான்.
அடிப்படையில் என்ன இல்லை, கழுதைகளுக்கும் குதிரைகளுக்கும் புல் இல்லை. எனவே பட்டினி கிடக்கின்றன. மனிதனே பட்டினி கிடக்கும்போது குதிரைக்கும் கழுதைக்கும் எங்கே உணவு கிடைக்கும்? மழை பெய்தால் தானே புல் முளைக்கும். இப்போ புல் முளைச்சா தானே கழுதைக்கும் குதிரைக்கும் உணவு கிடைக்கும். இப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலை. எனவே இப்போ நீரூற்றுக்களையும் அதே மாதிரி நீரோடைகளையும் நம்ம தேடி போவோம். எங்கெங்கெல்லாம் புல்வெளி இருக்கிறது என்று போய் பார்த்து வரோம் நம்ம நாட்டில். அப்போ தான் நமக்கு யாருக்கு உணவு கொடுக்க முடியும்? குதிரைகளுக்கும் கழுதைகளுக்கும் உணவு கொடுக்க முடியும், தேவையான புல் கிடைக்கும் அப்படின்னு இப்போ தன்னுடைய நாடு முழுவதும் தேடுவதற்கு ரெண்டு பேரும் புறப்படுறாங்க.
கழுதைகளுக்கும்.
அதற்கடுத்து
6வது வசனம். சுற்றி பார்ப்பதற்கென நாட்டை பிரித்து கொண்ட பின் ஆகாப்பு ஒரு வழியிலும் ஒபதியா மறு வழியிலும் சென்றனர்.
ஆக அவர்களுடைய நாடு வடக்கு தெற்காக நீண்டு கிடக்கிறது. அதே மாதிரி கிழக்கு மேற்காக நீண்டு கிடக்கிறது. எனவே கிழக்கு மேற்காக நீண்டு இருக்கின்ற, வடக்கு தெற்காக நீண்டு இருக்கிற அந்த பகுதிகளை எல்லாம் அவர்களுக்குள்ளே பிரித்து கொண்டு இப்போ அவர்கள் இந்த இடங்களை பார்க்க போகிறார். எங்கே எங்கே நீர் கிடைக்கும் என்ற தேடலை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ இதோட இந்த முதல் பகுதி முடிக்கிறது. அதாவது இந்த பஞ்சத்தினுடைய கொடுமை தாக்கத்தை பற்றிய பகுதியாக இது இருக்கிறது. இதை நாம் சரியான முறையில் பிரிப்பது கடினம். எனவே ஒட்டுமொத்தமாகவே இது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், எலியாவுக்கும் பாகால் இறைவாக்கிலும் உள்ள அந்த போட்டியைத்தான் சுட்டி காட்டுகிறது. அதில் ஒரு பகுதியாக இந்த பஞ்சத்தினுடைய தாக்கத்தை பற்றி நாம் பேசுகிறோம்.
ஆமாம்,
இதற்கு பிறகு எலியா வந்து ஒபதியாவை சந்திக்கிறார். ரெண்டு பேருக்கும் உள்ள உரையாடல். ரெண்டாவது பகுதி எலியாவுக்கும் ஒபதியாவுக்கும் இடையே நடக்கிற உரையாடல். அதைத்தான் நாம் வந்து எலியா ஒபதியாவை சந்தித்தல் அப்படிங்கிற தலைப்பை போட்டிருக்கோம்.
சந்திப்பு.
7ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம். இப்போ ரெண்டாவது பகுதி.
7ஆம் வசனம். போகும் வழியில் ஒபதியா திடீரென எலியாவை சந்தித்தார். அவர்
அப்படி என்றால் இந்த ஒபதியா வடக்கு நோக்கி சென்றிருக்க வேண்டும். என்றால் எலியா இருப்பது சாரிபாத்தில், சாரிபாத்து வடமேற்கே இருக்கிறது. அப்போ வடமேற்கில் இருந்து எலியா வந்தால்தான் இவர் வடமேற்கே போகிறதுக்கு இவர் சந்திக்கிறதுக்கும் சரியாக இருந்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக
எனவே வடமேற்கு பகுதியை இப்பொழுது முதல் முதலாக பார்வையிடுவதற்கு ஒபதியா போறாரு. அதே வடமேற்கு பகுதியில் இருந்த சாரிபாத்திலிருந்து, அதாவது தீர் சீதோன் பகுதியிலிருந்து அல்லது பொனிசியா நகரில் நாட்டிலிருந்து இப்போ எலியா வந்துகிட்டு இருக்காரு. அந்த நிலையில்தான் ரெண்டு பேருடைய சந்திப்பு, ஒபதியாவுடைய சந்திப்பும் எலியாவுடைய சந்திப்பும்.
எலியாவின் சந்திப்பும் இருக்கிறது.
எனவே ஒபதியா தெற்கிலிருந்து வடமேற்குக்கு போகிறார், அல்லது தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு போகிறார். எலியா வடமேற்கிலிருந்து தென்கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், அதாவது சமாரியா நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்
போகும் வழியில் ஒபதியா திடீரென எலியாவை சந்தித்தார். அவர் அவரை அடையாளம் கண்டுகொண்டு தாழ்ந்து வணங்கி, நீர் என் தலைவர் எலியாதாமோ என்றார்.
என்றார். எனவே எலியாதானே என்று அவர் கேட்கிறார். ஒருவேளை எலியா வந்து
ஊர்ஜிதப்படுத்துவதற்காக
மாற்று வேடத்தில் கூட இருக்கலாம். காரணம் இருக்கிறது என்றால் ஈசபேல் வந்து இவரை எப்படியும் கொலை செய்வதற்காக அவர் திட்டம் போட்டு இருக்கிறாள்.
கொள்வதற்கு
எனவே ஈசபேலுக்கு கண் முன்னால் படுவதற்கோ அவனுடைய ஆட்களுடைய கண்களுக்கு முன்னால் படுவதற்கோ எலியா தயாராக இல்லை. எனவே அவர் மாற்றுருவில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் ஒபதியாவால் எலியாவை உடனே அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் எலியாவின் மீது ரொம்ப பற்று கொண்டவர் ஒபதியா. அதனால தான் அவர் பார்த்த உடனே என்ன சொல்றார், நீர் என் தலைவர் எலியாதாமோ என்று அவரிடத்தில் கேள்வி கேட்கிறார். நீர் உண்மையிலே எலியாவா?
என் தலைவர்
என் தலைவர் எலியாவா? அப்படின்னா எலியாவை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டவர் யார்? ஒபதியா.
ஒபதியா.
ஆனால் யாருக்கிட்ட இருக்கிறான்? ஆகாப்பிட்டே ஈசபேல்கிட்டே இருக்கிறான். யாரு வந்து எலியா அவருடைய வாடையே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் கூட இருக்கிறான். இதுதான் இதனுடைய முரண்பாடு.
எலியாவை ஆகாப்புக்கும் ஈசபேலுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் யாருக்கு பிடிக்கும்? யார் தலைவனாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்? ஒபதியா ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்.
ஒபதியா.
அப்போ எலியாவை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒபதியா எலியாவினுடைய சுவாச காற்றே பக்கத்தில் வரக்கூடாது என்று நினைக்கிற ஆகாப்புக்கும் ஈசபேலுக்கும் அருகில் இருக்கிறான். இதுதான் முரண்பாடு.
8வது வசனம். அவர், ஆம், நான் தான், நீ உன் தலைவனிடம் சென்று எலியா வந்துள்ளார் என்று சொல் என்றார்.
ஆக எலியா வந்து ஒரு செய்தியோடு செல்கிறார். அந்த செய்தி என்னன்னா, ஏற்கனவே சொல்லிவிட்டார் நாட்டில் மழை பொழியாது அப்படின்னு.
மழைப்பு
மீண்டும் மழை பொழிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்போ 3 ஆண்டுக்கு பிறகு மழை பொழிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த மழை பொழிய வாய்ப்பு இருக்கிறதுன்னா அந்த வாய்ப்பு எப்போ வரும்? அதற்கான ஒரு தயாரிப்பாகத்தான் இப்பொழுது அரசனை சந்திக்க போகிறார், சந்திக்க விரும்புகிறார்.
எலியா சொல்லுகிறார்.
அப்போ அந்த என்ன வாய்ப்பு என்ன சூழல் என்பதை அரசனிடத்தில் நான் விளக்க வேண்டும். இதை வந்து எப்படி நடத்துவது என்று நான் அவரிடத்தில் பேசணும். அதனால் நீ போய் உன்னுடைய அரசன் முந்தைய தலைவன் ஒபதியா யாரை தலைவன் என்று சொல்லுகிறான்? எலியாவை தலைவன் என்று சொல்லுகிறான்.
எலியாவை தலைவர்.
ஆனால் எலியா ஒபதியாவுக்கு யார் தலைவன் என்று சொல்லுகிறான்? அரசன் தான் ஒபதியாவுக்கு தலைவன் என்று சொல்லுகிறான் எலியா. நீ போய் உன் தலைவர் ஆகாபிடம் சொல், சென்று எலியா வந்துள்ளார் என்று சொல் என்றார். 9.
அப்பொழுது ஒபதியா, நான் என்ன பாவம் செய்தேன்? ஆகாப்பு கொலை செய்யும்படி நீர் ஏன் உம் அடியானாக என்னை அவனிடம் கையளிக்கின்றீர்?
ஆகாப்பு பற்றி இவனுக்கு தெளிவாக தெரியுது. எலியா சொன்னாரு கூப்பிட்றாரு அப்படின்னு சொன்னாவே என்ன பண்ணிடுவான்?
கொன்னுடும்.
இவனை கொலை செய்து விடுவான். என் தலையை வாங்குறதுக்கு நீ முடிவு பண்ணிட்டியா? நான் போய் அவன்கிட்ட போய் சொல்ல அவன் என்னை வாளால் வெட்டினால் நான் என்ன பண்ணுவேன்? எலியா உன்னை கூப்பிட்றான்னு சொன்னாவே அது ஆகாப்புக்கு நெருப்பு மாதிரி. என்னையே சொன்ன என்னையே அவன் வீழ்த்தி விடுவான். அப்படி இருக்கும்போது நீ வந்து என்னை போ சொல்லலாமா? ஆகாப்பை வந்து நீ பார்க்க விரும்புகிற அப்படின்னு நான் போய் சொல்ல முடியுமா என்று அவனுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு போராட்டம். அதைத்தான் வெளிப்படுத்துகிறான்.
10வது வசனம். வாழும் உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என் தலைவன் உம்மை தேடி பிடிக்கும்படி ஆள் அனுப்பாத இனமோ அரசோ இல்லை. ஓர் இனமோ அரசோ உம்மை காணவில்லை என்று சொன்னால் உம்மை காணவில்லை என்று அவை ஆணையிட செய்தான்.
ஆக எந்த அளவுக்குன்னா, இவன் போய் தேட சொல்லியிருக்கிறான், காணவில்லை என்றால் கூட காணவிட என்னால் பார்க்க முடியல அப்படின்னு ஆணையிட்டு சொல்லணும். அப்படின்னா எப்படின்னா, ஒருத்தன் பார்த்துட்டு கூட நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டான்னா அது வெறுமனே சொன்னால் அதுக்கு பொருள் இல்லை. ஆனால் ஆணையிட்டு சொன்னால் அது உண்மையாக இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் பொய்யாக இருக்கும்.
அது
இப்போ பொய்யை சொல்லிவிட்டு ஒருவன் ஆணையிடவே முடியாது, பொய்யாணையிடவே முடியாது.
கண்டிப்பாக
உண்மையாக இருந்தால்தான் ஆணையிட வேண்டும். அதனால் அவன் ஆணையிடுகின்ற போதே அவன் பொய் சொல்லுகிறானா உண்மை சொல்லுகிறானா என்று கண்டுபிடித்து விடலாம். அந்த அளவுக்கு ஆகாப்பு மிக கடுமையாக இந்த இறைவாக்கினரை பிடிப்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்கிறான்.
எலியாவை
அதனால சொல்கிறான், நீ வந்து உன்னை பார்த்துட்டேன் தலைவா, ஆனால் உன்னை பார்த்தேன்னு அரசனுக்கு தெரிஞ்சாவே என்ன பண்ணிடுவான், என்னையே கொன்னுருவான்.
என்னையே கொண்டுடுவான்.
நான் வந்து ஆணையிடவும் தேவையில்லை, நான் பார்த்தேன் இல்லை பார்க்கலன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ இந்த செய்தியை சொன்னா என்று நான் சொன்னாலே போதும், என் உயிரை பறித்து விடுவான். அதனால் நான் வந்து கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த அளவுக்கு உன் மீது மிக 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 கோபத்தில் இருக்கிறவன் யார்? ஆகாப்பு.
ஆகாப்பு.
உன்னை கொலை செய்வதற்கே அவன் திட்டம் போட்டு கொண்டு இருக்கிறான். உன்னுடைய தலை எப்போ வாங்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கான். நீ என்னடா அவன்கிட்டே போய் உன்னை சந்திக்க விரும்புகிறான் என்று சொல்ல சொல்லுகிறீர். நான் எப்படி சந்திக்க விரும்புகிறான்னு சொல்ல முடியும் என்று தன்னுடைய இயலாமையை அவர் சுட்டி காட்டுகிறார்.
11வது வசனம். நீரோ எலியா வந்துள்ளார் என என் தலைவனிடம் சொல்ல சொல்கின்றீர்.
இப்படி இருக்கிற ஒரு சூழலில் உன்னை நிழல் பட்டாலே, உன்னை பார்த்ததாக ஒருவன் சொன்னாலே உடனே நீ ஏன் கூட்டிட்டு வரல என்று எங்கள் மீது அவன் கொலைப்பலியே நடத்தி விடுவான். அப்படி இருக்கிற போது நான் போய் உன்னை எலியா பார்க்க சொல்லுகிறார் என்று சொன்னேன்னா அது உண்மையிலேயே என்னுடைய உயிரையே பறிக்கக்கூடியதாக இருக்கும். அதை போல ஒரு ஆபத்து வேறு எந்த ஆபத்துமே எனக்கு இல்லை.
12வது வசனம். நான் உம்மை விட்டு அகன்றவுடன் ஆண்டவரின் ஆவி எனக்கு தெரியாத இடத்திற்கு உம்மை தூக்கி கொண்டு போய் விடலாம். ஆகாப்பிடம் சென்று நான் தெரிவிக்கையில் உம்மை அவன் காணவில்லை எனில் என்னை கொன்று விடுவான்.
என்னை கொன்று விடுவான். இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நீர் போய் ஆகாப்ட்ட சொல்ல சொல்றீரு, நான் எலியாவை பார்த்தேன், எலியா வந்து என்கிட்ட இப்படி சொல்ல சொன்னாரு, உன்னை பார்க்க வேண்டும் என்று சொல்ல சொன்னார் என்று நான் சொல்ல, அவன் உன்னை தேடி வரும்போது நீயோ எப்படிப்பட்டவன், ஆவியால் தூண்டப்பட்டு திடீர் திடீர்னு எங்கே போவீன்னு யாருக்கே தெரியாது. உன்னை ஆவியே அழைச்சிட்டு போகும். அப்படிதான் சமாரியாவிலிருந்து கெரியத்து நீர் ஊற்றுக்கு அழைத்துட்டு போனது. திரும்ப இங்கேருந்து உன்னைய சாரி பார்த்து கூட்டிட்டு போச்சு, இப்போ இங்கே வந்து நிற்கிற.
சாரிபாத்
நீ எந்த நேரத்தில் எங்கே இருப்பான்னு யாருக்குமே தெரியாது. ஒருவேளை உன்னை தேடி அவன் வந்து இந்த இடத்துல பார்க்காவிட்டால் இறுதியிலே யாருடைய உயிர் போகும்?
என்னுடைய
என்னுடைய உயிர் போகும். எனவே உம்மை அவன் காணவில்லை என்றால் என்னை கொன்று விடுவான்.
கொண்டு விடுவான். உம் அடியானாகிய நான் இளமை முதல் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்திருக்கின்றேன்.
நடந்திருக்கிறேன். எனவே நான் ஆண்டவருக்கு அஞ்சி நடுங்கி நடக்கிறவன். இந்த விளையாட்டில் நான் சேருவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா நீர் எந்த நேரத்தில் எங்கே இருப்பேன்னு யாருக்கும் தெரியாது. திடீர்னு இங்கே இருக்கிறீர், நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்பீர், அப்புறம் மறைஞ்சே போயிடுவீர். இப்படி இருக்கிற அந்த இயல்பு கொண்ட உண்மை வந்து நீ சொல்லுவதை போய் நான் சொல்லிட்டு நீ அந்த இடத்துல இல்லாட்டினா பிரச்சனை யாருக்கு? உனக்கு இல்லை, எனக்குத்தான்.
எனக்கு.
13.
ஆண்டவரின் இறைவாக்கினரை இசபேல் அழிக்க முயன்றபோது அவர்களின் 100 பேரை குகைக்கு 50ஆக மறைத்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் நான் கொடுத்து வந்தது பற்றி நீர் கேள்விப்படவில்லையா?
ஆக இதை மீண்டும் அவன் ஒபதியா வந்து உறுதிப்படுத்துகிறான். ஏனால் ஏற்கனவே நாம் பார்த்தோம், ஆண்டவருடைய இறைவாக்கினருக்கு வந்து ஈசபேலிடம் வந்து பாதுகாப்பதற்காக இவர் வந்து அவர்களையெல்லாம் மறைத்து வைத்தார். 50 பேராக குகையிலே மறைத்து வைத்தார். அதை மீண்டும் அவர் உறுதிப்படுத்துகிறார். அதெல்லாம் நமக்கு தெரியாதா? எப்படி இருக்க?
இப்படி இருக்க நான் என் தலைவனிடம் சென்று எலியா வந்துள்ளார் என்று சொல்ல சொல்கின்றீர், என்னை அவர் கொன்று விடுவான் என்றார்.
ஆக நான் எலியா வந்திருக்கிறார் என்று சொன்னாலே என்னை கொன்றுவிடக்கூடியவர் யாரு? ஆகாப்.
ஆகாப்பு.
உன்னை கையோடு நான் கொண்டு வந்தாதான் தப்பிச்சேன். உன்னை கையோடு கொண்டு வராமல் நான் எலியாவை பார்த்தேன், அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன் என்று சொன்னாலே என்னை கொன்று விடுவான். அந்த அளவுக்கு எலியா மீது அவன் கடுமையான கோபத்தில் இருக்கிறான். எலியா மீது, எலியாவை எப்படியும் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில இருக்கிறான். அப்படி இருக்கிறவன்கிட்ட போய் உன்னை எலியா வந்து பார்க்க சொல்கிறான் அப்படின்னு சொன்னான்னா என்னையே கொன்று விடுவான் என்று அவன் ஒரு நிதர்சனமான ஒரு நிலையை சுட்டி காட்டுகிறான். அப்பொழுது எலியா,
15வது வசனம். அப்பொழுது எலியா, நான் பணிவிடை புரியும் படைகளின் ஆண்டவர் மேல் ஆணை, இன்று நான் போய் அவன் முன் நிற்பேன் என்றார்.
ஒபதியா புறப்பட்டு போய்
ஒபதியா புறப்பட்டு போய் ஆகாப்பை சந்தித்து இதை தெரிவித்தார். உடனே ஆகாப்பு எலியாவை சந்திக்க சென்றான்.
ஆக எலியாவும் ஆகாப்பை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஒபதியா எலியாவை நான் பார்த்தேன் என்று சொல்லுவதற்கு தயங்குகிறான். ஆனால் நடப்பது என்ன?
இறுதியாக போய் சொல்லுகிறான்.
ஒபதியா நான் எலியாவை சந்தித்தேன் என்று தெரிவித்தவுடனே, ஆகாபிடத்தில் சொன்ன உடனே ஆகாப் என்ன சொல்கிறான்? எலியாவை சந்திக்க புறப்படுகிறான். இப்பொழுது எலியாவினுடைய திட்டம் நிறைவேறுகிறது. ஆகாப்பு எலியாவை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஒபதியாவும் ஆகாப்பிடத்திலே சொல்லுவதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் சொல்லுகின்ற போது இந்த ஆகாப்பு என்ன செய்யப்போகிறான் என்று ஒபதியா நினைத்தானோ அது நடக்கவில்லை.
நடக்கவில்லை.
எலியாவினுடைய பெயரை கேட்டாலே நான் செத்துப்போவேன், என்னை கொன்று விடுவான், நான் செத்துப்போவேன் என்று நினைத்த அந்த ஒபதியாவுடைய நினைப்பு உண்மையாகவில்லை. அப்படின்னா எலியாவை ஆகாப்பு கொல்லணும்னு நினைச்சாலும் அவனுடைய உள் மனது என்ன சொல்லுது? எலியாவை கொலை செய்யக்கூடாது,
கொலை செய்யாதே,
எலியாவை கொலை செய்யக்கூடாது. இந்த இடத்தில் தான் அவன் ஒரு இஸ்ரவேலன் என்பதை நிரூபிக்கிறான். அவனுக்கு கடவுள் மேலோ அல்லது இறைவாக்கின் மேலோ நம்பிக்கை இல்லை அப்படி என்று இருந்தால் கூட, அவன் வேறு ஒரு உலகத்தில் வாழ்கிறவன் போல நமக்கு கண்ணுக்கு முன்னால் தெரிந்தாலும், முழுமையாக ஈசபேலுக்கு கட்டுப்பட்டவனாக அவன் இருந்தாலும், முழுமையாக ஈசபேலுக்கு கட்டுப்பட்டவனாக அவன் இருந்தாலும், எந்த விதத்திலும் அவன் அந்த தான் ஒரு இஸ்ரவேலன், இறைவனுடைய இறைவாக்குக்கு கட்டுப்பட்டவன் என்பதில் தடம் புரளவில்லை. அதனால தான் எலியா கூப்பிட்டவொடனே அவன் உடனே புறப்பட்டு போகிறான். எலியாவை சந்திப்பதற்கு விரும்புகிறான். ஒபதியா நினைத்தது போல இங்கே அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்கவில்லை.
நடக்கவில்லை.
ஒபதியா ஆகாப்பை பற்றி ஒரு தவறான அல்லது
பயம்
தவறான கருத்துருவை கொண்டிருந்தான். அந்த தவறான கருத்துருவின் அடிப்படையில் தான் இவன் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்தான். ஆனால் இவன் பயந்தது போல எதுவுமே நடக்கவில்லை. எலியாவை சந்திப்பதற்கு மிக ஆவலாக யார் இருக்கிறார்?
ஆகாப்பு.
ஆகாப்பு இருக்கிறான். இப்போ ஆகாப்பு எலியாவை சந்திக்க போகிறான். இதுவரை நாம 16ஆம் வசனம் வரை ஒபதியா எலியாவை சந்தித்ததையும் அவர்களுக்கு இடையிலே நடந்த உரையாடலையும், அந்த உரையாடலின் மையச் செய்தி என்னன்னா, ஆகாப்பை எலியா சந்திக்க விரும்புகிறார். அதான் அடிப்படை. அப்போ அந்த சந்திக்க விரும்புகிறவன் எலியா விரும்புகிற போது அவன் எலியாவை அனுமதிப்பானா, ஆகாப்பு சந்திப்பதற்கு அனுமதிப்பானா என்கிற அந்த பய உணர்வோடு ஒபதியா உரையாடலை நிகழ்த்தினான். ஆனால் அடிப்படையில் அந்த நிகழ்வு நடந்தேறிய போது எலியாவை சந்திப்பதற்கு மிகவும் ஆர்வமாக ஆகாப் இருந்ததை நம்மால் உணர முடிகிறது. 17-19 அதான் மூன்றாவது பகுதி, எலியா ஆகாப்பை சந்தித்தது.
மூன்றாவது பகுதி
முதலாவது பகுதி பஞ்சத்தினுடைய தாக்கம். ரெண்டாவது எலியா ஒபதியாவை சந்தித்தல் அல்லது உரையாடுதல், அவரோடு உரையாடுதல்.
எலியா ஒபதியா சந்திப்பது.
18ஆம் அதிகாரம் 7 முதல் 16. அதற்கடுத்து மூன்றாவது பகுதி எலியா ஆகாப்பை சந்தித்தல், 16-19.
ஒபதியா புறப்பட்டு போய் ஆகாப்பை சந்தித்து இதை தெரிவித்தார். உடனே ஆகாப்பு எலியாவை சந்திக்க சென்றான்.
எலியாவை சந்திக்க சென்றார். அப்ப எலியா போகிற வழியில் ஆகாப் இல்லை. ஆகாப் இருக்கிற இடம் வேறு, அவன் இந்த நீர்நிலைகளை எல்லாம் தேடுகின்ற இடங்கள் வேறு. அப்போ ஒபதியா ஆகாப் எங்கே இருக்கிறானோ அங்கே போய் இவனை சந்தித்து இந்த செய்தியை சொன்ன உடனே, எலியா உன்னை சந்திக்க விரும்புகிறான்னு சொன்ன உடனேயே ஆகாப் அங்கிருந்து புறப்பட்டு எலியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். எலியா ஆகாப்பை நோக்கி செல்லவில்லை, ஆகாப்பு தான் எலியாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்.
ஆகாப்பு தான் எலியாவை நோக்கி செல்லுகிறார். 17ஆம் வசனம். ஆகாப்பு எலியாவை கண்டதும், இஸ்ரேலரிடையே கலகமூட்டுகின்றவன் நீர்தானே என்றான்.
முதல் சந்திப்பே, அதாவது இந்த நிகழ்வுக்கு பிறகு முதல்ல போய் சந்திக்கின்ற போது அவனை சபித்து விட்டே வந்து விட்டான், நாட்டையும் சபித்து விட்டான். உன்னுடைய நாட்டில் மழையே பொழியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அடுத்து கடவுள் அதற்கு அனுமதி கொடுப்பது வரை, யாவே மழை பொழிய வேண்டும் என்று நினைப்பது வரை இனிமேல் மழை பொழியாது. இப்போ ரெண்டாவது சந்திக்கின்ற போது ஆகாப்பு எலியாவிடத்தில் என்ன சொல்கிறான்? கலகமூட்டுகிறவன் நீ, கலகக்காரன் நீ. வழக்கமாக இந்த கலகக்காரன் என்பது இஸ்ராயல் மக்களுக்கு தான் பொருந்தும். இஸ்ராயல் என்றாலே கலகக்காரர்கள். இஸ்ரேல் என்ற சொல்லுக்கு பொருள் என்னவென்றால் யாவையோடு சண்டை போடுகிறவர்கள், யாவையோடு போரிடுகிறவர்கள். அதுதான் இஸ்ரேல் என்பவருடைய பொருள். இந்த பெயர் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. இறைவனே உன் பேர் இனிமே இஸ்ரேல் அப்படின்னு. ஏன்னா இவன் யாரோடு சண்டை போட்டான்?
யாவையோடு.
யாவையோடு சண்டை போட்டான். அதனால தான் அவர் என்ன பண்ணுறார், அவனுடைய தொடையை பிடிச்சி இழுத்த வர்றாரு. இழுத்த விட்டோடனே இனிமேல் நீ இஸ்ரேல் என்று அழைக்கப்படுவாய், ஏன்னா நீ யாரோட சண்டை போட்டிருக்க?
யாவையோடு.
யாவையோடு சண்டை போட்டிருக்க. அதனால் நீ இனிமேல் நீ யாக்கோபு இல்லை, நீ இஸ்ரேல் என்று சொன்னார். அதனால் இஸ்ராயேல் என்றாலே போராடுகிறவன், சண்டை போடுகிறவன், கலகக்காரன்.
இப்போ இந்த கலகக்காரன் என்கிற சொல்லை யாருக்கு பயன்படுத்துகிறார் ஆகாப்பு?
எலியாவுக்கு,
எலியாவுக்கு. இவர் கலகம் செய்வது யாருக்கு பிரச்சனையாக அமைகிறது? ஈசபேலுக்கும் அவருடைய கணவன் ஆகாப்புக்கும் பிரச்சனையாகிறது.
ஆகாப்புக்கும்.
அதனால தான் கலகக்காரன் அப்படிங்கிறார்.
அதற்கு எலியா, இஸ்ரவேலரிடையே கலகமூட்டுபவன் நான் அல்லன், நீரும் உம் தந்தையின் வீட்டாருமே கலகமூட்டுகிறவர்கள்.
ஆக இதுதான் உண்மை நிலை. இதுவரை கலகம் மூட்டியவர்கள் யார்? உன்னுடைய இனத்தவர்கள், ஓம்ரியும் நீயும். ஆகாபுடைய தந்தை யாரு? ஓம்ரி.
ஒன்று.
உன்னுடைய தந்தையும் அதே மாதிரி நீனும் தான் இஸ்ரேல் மக்களிடத்தில் கலகம் மூட்டுகிறவர். ஏனெனில்
ஏனெனில் நீங்கள் ஆண்டவரின் கட்டளைகளை புறக்கணித்து பாகாலின் பின்னே செல்கின்றீர்கள்.
கலகம் என்பது உண்மையிலே எது? யாவையினுடைய சட்டத்தை மீறி நடப்பதுதான் கலகம். யாவையை வழிபடுவதற்கு பதிலாக பாகாலை வழிபடுவது அல்லது அஷேராவை வழிபடுவது கலகம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்னை கலகம் மூட்டுகிறவன் என்று சொல்ல முடியும்? நான் யாவை வழிபடுகிறேன், நான் அஷரையை வழிபடவில்லை, பாகாலை வழிபடவில்லை. அப்படி இவைகளையெல்லாம் வழிபடாமல் நான் யாவையை கடவுளை மட்டும் வழிபடுகின்ற போது நான் கலகக்காரன் என்று நீ எப்படி சொல்ல முடியும் என்று மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். நான் கலகக்காரன் அல்ல. தொடர்ந்து
19ஆம் வசனம். இப்பொழுதே ஆள் அனுப்பி இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கார்மேல் மலையில் என் முன்னிலையில் ஒன்று திரட்டும்.
ஆக இதுதான் எலியாவினுடைய உண்மையான கோரிக்கை. இஸ்ரேல் மக்களை எல்லாம் கார்மேல் மேலே ஒன்று திரட்டணும், அவங்களுக்கு முன்னால யாரு கடவுள், உண்மையான கடவுள் என்பதை நிரூபிக்க வேண்டும். யாரு கடவுள் என்றால் இஸ்ராயேல் மக்களாகிய யாவையா, இஸ்ரேல் மக்களுடைய கடவுளாகிய யாவேலா அல்லது பிற கடவுள்களா? குறிப்பாக யாருடைய கடவுள்? பொனீஷியருடைய கடவுள் பாகால்.
பாகால்.
பாகால் கடவுளா யாவே கடவுளா?
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எலியா ஒபதியாவை சந்தித்தது அல்லது அவரோடு உரையாடல் 18ஆம் அதிகாரம் 7 முதல் 16. இப்போ 16 முதல் 19 எலியா ஆகாப்புவை சந்தித்தல்.
சந்தித்தல்.
அந்த சந்திக்கின்ற போது நடக்க போகிற அந்த போட்டியை பற்றி தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். இந்த போட்டி எங்கே நடக்க போகிறது? கார்மேல் மலையில் நடக்க போகிறது.
கார்மேல் மலையில் நடக்கிறது.
கார்மேல் மலையில் எலியா யாவே உண்மையான கடவுள் என்பதை நிரூபித்தல். இது ஒரு பெரும்பகுதி, ஏறக்குறைய 20-40 வசனங்கள், 21 வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது.